Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியல் இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். நாற்பது கேள்வியை கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மார்க், மொத்தம் நாற்பது மார்க். ஒரு முறை ரெண்டு முறை கேள்வி நல்லா ரீட் வாசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு விடை உள்ளது. நீங்கள் கரெக்டான ஆப்ஷனை சரியான விடையை சூஸ் பண்ணி எழுதுங்க. பதினாலாவது கொஸ்டின் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் செக் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். படிப்பு பொருளாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேர்வுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோடிட்ட இடங்களை நிரப்புக. பத்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் பத்து மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன்ஸ் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒன் மார்க்ஸ் ப ஒரு மதிப்பெண் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண்லாம் பார்ப்போம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.